Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து குணுக்குருண்டை பணியாரம், அதாவது ஹெல்த்தி, அதாவது சத்துருண்டை பணியாரம். இந்த சத்துருண்டை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அரை கப்பு பொரிக்கடலை, அரை கப்பு பொடிச துருவிய தேங்காய், கால் கப்பு வேர்க்கடலை, அப்புறமா கருப்பு கட்டி. இந்த பணியாரம் செய்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அது உருண்டை செய்கிறதுக்காக இந்த பணியாரம் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மைதா மாவு ஒரு கப் எடுத்துருக்கிறேன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீனி, அதோட ஒரு நேந்திரப்பழம். இப்போ இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ இதில் மைதா மாவு, அரிசி மாவு, அப்புறமா பழம், அதோட வந்து இனிப்புக்கு தேவையான சுகர், சீனி, இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா மாவை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்தாச்சு. இதோட பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் ஆப்பச்சோடா போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த தேங்காவை வந்து நம்ம நெய்யில் வறுத்து எடுக்கணும். அது மாதிரி இந்த பொரிக்கடலையும் இந்த வேர்க்கடலையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கால் கப்பு தண்ணியில், ஏன்னா இந்த கருப்பட்டியில் வந்து தூசு இருக்கும், அல்லது நம்ம தட்டி சேர்த்துக்கலாம். இந்த தூசு இல்லாமல் இருக்கிறதுக்காக கால் கப்பு தண்ணியில் கரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். வேர்க்கடலையும் பொரிக்கடலையும் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் வந்து நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த நெய்யில் வந்து நம்ம துரு எடுத்து வச்சுருக்கிற தேங்காய், அந்த தேங்காவை இதில் போட்டு லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் அந்த நெய்யில் தேங்காய் நம்ம வறுத்து எடுக்கும்போது வந்து ரொம்ப மணமாக இருக்கும். இந்த அளவு வறுப்பட்டால் போதும். இனி இதில் வந்து நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற பொரிகடலையும் இந்த நிலக்கடலையும் இதில் நம்ம வந்து வேர்க்கடலை இதில் மாவை இதில் சேர்த்துக்கலாம். கொர கொரப்பாக அரைக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஏலம் விருப்பப்பட்டவங்க ஏலம் சேர்க்கலாம். நான் வந்து வந்து எனக்கு சுக்கு போடுறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு கருப்பட்டி சேர்க்குறதுனால அதனால் ஒரு சிட்டிகை அளவு கொஞ்சமாக சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். இனி ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த கருப்பட்டி பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம ஒரு உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அதை கெட்டியாக நம்ம வந்து என்ன செய்யலாம்னு சொல்லலாம், இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். கருப்பட்டியோட நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதை இனி வந்து கோலிக்காய் அளவுக்கு, அதாவது சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து மாவு நம்ம கரைச்சி வச்சுருக்குறோம். இது ரொம்பவே திக்காக இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக கருப்பட்டி பாகு மீதி இருக்குது. நம்ம இதை சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கருப்பட்டி சேர்க்கும்போது வந்து நல்ல மணமாக இருக்கும்.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கடலை தேங்காய் எல்லாமே நான் கருப்பட்டியில் மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதே சமயத்தில் பணியாரத்துக்குள்ள மாவை வந்து நம்ம கலக்கி எடுத்து வச்சுருக்குறோம். அடுப்பில் பார்த்திங்கன்னாக்கி குழி பணியார சட்டி வச்சு அதில் வந்து ஒவ்வொரு குழியிலையும் நான் நெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சேர்க்குறவங்க எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூடாயிடுச்சு நெய். நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு இந்த உருண்டையும் நம்ம குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கோம். நல்ல உருண்டையும் இந்த மாவில் முக்கி அப்படியே உடையாமல் ஒவ்வொரு குழியிலையும் நம்ம இப்படி சேர்த்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ஸ்டவ் வந்து அல்லது கரைஞ்சி போயிடும். இப்படி நம்ம ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து முக்கி முக்கி மாவில் ஒவ்வொரு குழியிலையும் போட்டுடலாம். எல்லா குழியிலையும் அதே மாதிரி போடலாம். நம்ம வந்து மறுபக்கத்துக்கு அதை திருப்பி போடலாம். இப்படி எல்லாமே திருப்பி போட்டு அடுத்த பக்கத்துக்கு வேக வைக்கணும். ஆக்சுவலாக இந்த பணியாரத்தை நம்ம ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி போட்டு அதை வேக வைக்கணும். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நம்ம இனி இதை எடுத்துடலாம். இனி இதை நம்ம வந்து எடுத்துடலாம். இப்படி எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். குணுக்கு குழிப்பணியாரம் அல்லது சத்துருண்டை குழிப்பணியாரம் ரெடி ஆகிட்டு. இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.